வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வவுனியாவிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி அனுர. இன்று முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ள விசேட தொடருந்து சேவை. ஆப்பிள் மற்றும் மெட்டா நிறுவனங்களுக்கு மில்லியன் டாலர் அபராதம். நாடு முழுவதும் ஏற்பட்ட மின் தடை, வெளியானது உண்மை காரணம். யாழில் சர்ச்சையை கிளப்பிய யூடியூபர் கிருஷ்ணா, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் பதிவான தேர்தல் முறைப்பாடுகள். அமைச்சரவைக்கான வாகனங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. டான் பிரியசாத் படுகொலையின் முக்கிய சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். போலீசாருடன் இணைந்து ராணுவத்தினர் அதிரடி நடவடிக்கை, பலர் கைது. அமெரிக்காவில் காட்டுத்தீ, ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றம். டான் பிரியசாத்தின் கொலையில் தொடர்புடையதாக தற்போது சந்தேகிக்கப்படும் தந்தை மற்றும் மகன் இருவரும் அப்பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத் அண்மையில் ஒரு குறிப்பிட்ட தரப்பினருடன் மோதலில் ஈடுபட்டுள்ளார். மேலும் மோதலை தொடங்கிய நபர்கள் தப்பி ஓடிய இரண்டு தந்தை மற்றும் மகனின் உறவினர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் நேற்று முன்தினம் இரவு வெல்லம்பிட்டியின் சாலமுல்ல பகுதியில் உள்ள லக்ஸித செவன அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானார். இந்த சம்பவத்தில் வெளிவேறிய மாவட்டத்தை சேர்ந்த பந்துல பியால் மாவத சுதர்ஷன் என்ற தந்தை மற்றும் மகன் ஆகியோருக்கும் இடையேயான தொடர்பை குறிக்கும் தகவல்கள் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்குரிய தந்தை மற்றும் மகன் வெளிநாடு செல்வதை தடை செய்யும் உத்தரவை பிறப்பிக்கவும் அவர்களின் தொலைபேசி பதிவுகளை சம்மன் அனுப்பும் உத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசார் நேற்று நீதிமன்றத்திடம் விடுத்த கோரிக்கை ஏற்றுக் கொள்ளப்பட்டது. அதேவேளை டான் பிரியசாத்தின் சகோதரர் பிரகாஷ் நில்லினாவும் பல ஆண்டுகளுக்கு முன்பு கூர்மையான ஆயுதத்தால் அடித்துக் கொல்லப்பட்டதை போலீசார் நீதிமன்றத்தில் கூறினர். இது தொடர்பாக குறித்த தந்தை மற்றும் மகன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ரயில் மூலம் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களில் மூன்று பேர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எந்தவித சந்தேகமும் ஏற்படாத வகையில் ரயில் மூலம் போதைப் பொருள் கொண்டு செல்லப்படுவதாக கனேமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இரவில் பல்வேறு பகுதிகளில் குற்ற செயல்களை செய்து பின்னர் ரயில் பயணம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கனேமுல்ல, ஜாகுட மற்றும் மகலகுட ரயில் நிலையங்களில் இறங்கும் மக்களை குறிவைத்து சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய நேற்று அதிகாலை மற்றும் மாலையில் வயங்கூட ராணுவ முகாமை சேர்ந்த பதினைந்து அதிகாரிகள் மற்றும் கனேமுல்ல போலீஸ் நிலையத்தை சேர்ந்த இருபது அதிகாரிகள் கொண்ட குழுவால் அந்த ரயில் நிலையங்களை குறிவைத்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
அமெரிக்காவின் நியூ ஜெர்சியின் கொளுத்தும் வெயில் காரணமாக வனப்பகுதியில் காட்டு தீ பற்றியுள்ளது. காற்றின் வேகம் காரணமாக தீ மேலும் வேகமாக பரவி கடுமையாக எரிந்து வருகிறது. இதனால் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளை சேதமடைந்துள்ளன. சுமார் மூவாயிரம் குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காட்டு தீயினால் அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வவுனியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இடம்பெற உள்ள நிலையில் வெற்றி நமதே ஊர் எமதே எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பரப்புரை கூட்டம் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள மாநகர சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை என்பவற்றில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வவுனியா நகர சபை மைதானத்தில் இருபத்தாறாம் திகதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவே ஜனாதிபதி வவுனியாவிற்கு வருகை தரவுள்ளார். ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட தொடருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு இயக்கப்பட்ட விசேட தொடருந்து சேவை இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த விசேட தொடருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தொடருந்து பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். ஆப்பிள் மற்றும் பேஸ்புக் தாய் நிறுவனமான மெட்டாவிற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அபராதம் விதித்துள்ளது. ஆப்பிள் நிறுவனத்திற்கு ஐநூற்றி எழுபது மில்லியன் டாலர் அபராதமும் மெட்டா நிறுவனத்துக்கு இருநூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் டாலர் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் டிஜிட்டல் சந்தைகள் சட்டத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டது. சுமார் ஒரு வருடம் நீடித்த விசாரணைக்கு பிறகு இந்த அபராதம் விதிக்கப்பட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் ஏற்பட்ட மின் தடைக்கான காரணத்தை நிபுணர் குழு அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருந்தார். இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு வழங்கப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகரித்தமை காரணமாக தேசிய மின் கட்டமைப்பு நிலைத்தன்மை குறைந்ததுதான் மின் தடைக்கு வழிவகுத்துள்ளதாக நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. மின்தடைக்கான அறிக்கையை சமர்ப்பித்து அந்த குழு இதனை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த குழுவின் முழு அறிக்கையும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யூடியூபர் கிருஷ்ணாவை பிணையில் செல்வதற்கு மல்லாகம் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யூடியூபரின் வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த யூடியூபர் சில்லாவை பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்கு சென்று அங்கிருந்த சிறுமி ஒருவரை ஏளனம் செய்யும் விதத்தில் பேசியதுடன் கட்டாயப்படுத்தி காணொலியும் எடுத்து தனது யூடியூபில் பதிவேற்றியுள்ளார். குறித்த விடயமானது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவர் மீண்டும் சில்லாலைக்கு சென்ற வேளை அங்கிருந்த இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் அவரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதையடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த வகையில் அவரது விளக்கமறியல் திகதிகள் நிறைவுற்ற நிலையில் தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தொடர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய தினம் விளக்கமறியல் திகதி நிறைவுற்றதை அடுத்து மல்லாகம் நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்திய வேளை ஆழ்பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு போசாக்கான உணவை வழங்கும் திட்டத்துடன் தொடர்புபட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு அதனை செயல்படுத்த கொள்கை ரீதியான முடிவு எடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கருத்து தெரிவிக்கையிலேயே ஜனாதிபதி செயலாளர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறைந்த போசாக்கு மட்டமுள்ள மாணவர்கள் உள்ள மாவட்டங்களில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு செயல்படுத்தப்படும் மதிய உணவு திட்டத்துடன் இணைந்ததாக பாடசாலை மாணவர்களிடையே இரும்புச்சத்து குறைபாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு, மாகாண சபைகள், உணவு மேம்பாட்டு சபை, உலக உணவு திட்டத்துக்கான கூட்டு செயலகம் என்பன இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றன. மதிய உணவு வழங்கும் திட்டத்துக்கு அரசாங்கம் இந்த வருடத்தில் முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட நான்கு மாவட்டங்களில் முன்னோடி திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதோடு அதன் பெறுபேறு தொடர்பில் சுகாதார மற்றும் போசாக்கு பிரிவு முன்னெடுக்கும் முறையான ஆய்வின் பின்னர் இதனை நாடளாவிய ரீதியில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயற்படுத்துவதனூடாக பாடசாலை மாணவர்களிடையே இரும்புச்சத்து குறைபாடு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதா என கண்டறிவது ஆய்வின் நோக்கமாகும். குறிப்பாக பாடசாலை மாணவர்களின் இரத்த சோகையை நீக்குவதற்காக இரும்புச்சத்து மற்றும் போலிக் அமிலத்துடன் தயாரிக்கப்படும் செறிவூட்டப்பட்ட அரிசியை பாடசாலை மாணவர்களின் மதிய உணவில் இணைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு பில் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் பவுண்டேஷன் மற்றும் பாத் பைண்டர் நிறுவனம் என்பன தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்க உடன்பாடு தெரிவித்தன.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பாக தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினால் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தியுள்ளதாக அரசாங்கம் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு அமைச்சருக்கு முன்னர் மூன்று வாகனங்கள் இருந்ததாகவும் தற்போது அது இரண்டாக மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மாதாந்த எரிபொருள் கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது லிட்டரிலிருந்து தொள்ளாயிரம் லிட்டராக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இது செயல்படுத்தப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பான சுற்றறிக்கை அறிவிப்பு ஜனாதிபதியின் செயலாளரால் வெளியிடப்பட்டுள்ளது.